உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் உச்சமான வாழ்க்கை தரும் உச்சிக்காளி அம்மனை பற்றி அறிய இருக்கின்றோம். உச்சிக்காளி அம்மன் எப்படி உருவானார்? அவருக்கு ஏன் உஜ்ஜயினி காளி என்று பெயரும் ஏற்பட்டது? உச்சிக்காளி அம்மனுக்கு ஏன் விக்ரமாதித்தன் ஆலயம் கட்டினார்? ஏன் அங்கு தங்க புதையல்களை புதைத்து வைத்தார் விக்ரமாதித்தன்? அதை ஒரு குருக்களிடம் உச்சிக்காளி அம்மன் அந்த புதையலை எடுத்துக்கொள் என்று ஏன் சொன்னார்? அந்த குருக்கள் அந்த தங்க புதையலை எடுத்துக்கொண்டு விற்க சென்ற பொழுது ஆங்கிலேயர்கள் ஏன் அந்த குருக்களை போட்டு அடித்தார்? உச்சிக்காளி அம்மன் கோவிலில் தங்க புதையல் இருக்கின்றது என்று தெரிந்து கொண்டு ஆங்கிலேயர் வரும்பொழுது அவர்கள் ஏன் பதறி அடித்து ஓடினார்கள் புதையலை எடுக்காமல்? இப்படி பல ரகசியங்கள் நீங்கள் அறிய வேண்டும் என்றால் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தாலே உச்சிக்காளி அம்மனின் மகிமையை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உச்சமான வாழ்க்கை தரும் உச்சிக்காளி அம்மன். அருள்மிகு உஜ்ஜயினி காளியம்மன் திருக்கோயில் மகாகாளிக்குடி, சமயபுரம், திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்றது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது மந்தார மாலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை நாணாக்கி பாற்கடலை கடைந்தார்கள். அப்பொழுது அந்த பாற்கடலில் இருந்து ஆலகால விஷம் வெளிவந்தது. இம்மூவுலகையும் அழித்துவிடும் தன்மை கொண்டது அந்த விஷம். அதனால் அந்த விஷத்தை கண்டவுடன் அசுரர்களும் தேவர்களுக்கும் பயந்தார்கள். உலக நன்மைக்காக இந்த விஷத்தை சிவபெருமானே வாயில் போட்டு கொண்டார். இதை கண்டு அதிர்ந்து போன சக்தி தேவி, விஷம் சிவபெருமானின் வயிற்றுக்குள் இறங்கிவிடக் கூடாதே என்ற இறைவனின் கண்டத்தை, அதாவது தொண்டையை அழுத்தி பிடித்து கொண்டார். அதனால் விஷம் கண்டத்திலேயே தங்கிவிட்டது. இதனால் இறைவன் நீலகண்டன் என பெயர் பெற்றார். அதே போல் இறைவனின் கண்டத்தில் இருக்கும் ஆலகால விஷத்தை வெளியேற்ற சிவபெருமானின் உச்சித்தலையில் தன் கைகளால் தட்டினார் அன்னை பார்வதி தேவி. விஷம் வெளியேறக்கூடாது என இறைவனுக்கு தெரியாதா? அதனால் அதற்கு பதிலாக அந்த வினாடியே சிவனின் உச்சித்தலையில் இருந்து ஒரு சக்தி தேவி உருவானாள். அந்த சக்தி தேவிக்கு உச்சிக்காளி அம்மன் என்று பெயர் வைத்தார் பார்வதி தேவி. உன்னை வணங்குபவர்களுக்கு பெரியம்மை, சின்னம்மை, உஷ்ணம் சம்பந்தமான வியாதிகள் அண்டாது என்று என்றார் பார்வதி தேவி. அத்துடன் உச்சிக்காளி அம்மனுக்கு துணையாக பச்சை வேதாளம், கருப்பன், மோகினி, பிசாசுகள் கூட்டங்களையும் படைத்தான். நீ இப்பொழுது பூலோகத்திற்கு புறப்படு என்று ஆசி வழங்கி உச்சிக்காளி அம்மனை கைலையில் இருந்து பூமிக்கு அனுப்பி வைத்தார் பார்வதி தேவி. பூமியில் பல நாடுகளை சுற்றி வந்த உச்சிக்காளி அம்மன் அடுத்ததாக தமிழகத்தின் திருச்சி பகுதிக்கு வந்தார்.
இங்கே எங்கு தங்குவது என்று சிந்தித்த பொழுது அவருக்கு பெரிய மலை ஒன்று தென்பட்டது. அந்த மலையின் உச்சியில் தங்கினார். அந்த இடத்தையே தன் இருப்பிடமாக அமைத்துக் கொண்டார் உச்சிக்காளியம்மன். ஒரு நாள் அந்த தென்னாட்டின் மலையில் விக்ரமாதித்தனும் பட்டியும் வேட்டையாட வந்தார்கள். பல மிருகங்களை வேட்டையாடியதால் களைப்படைந்த விக்ரமாதித்தனும் பட்டியும் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுத்துக் கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது விக்ரமாதித்தனுக்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. தன் அருகில் இருந்த பட்டியிடம் குடிக்க தண்ணீர் வேண்டும் என்றார் விக்ரமாதித்தன். பட்டியும் தண்ணீருக்காக பல இடங்களில் தேடினார். தண்ணீர் கிடைக்கவில்லை. அப்போது சிறிது தூரத்தில் ஒரு சுனையை கண்டார். அந்த சுனையில் இருந்து தண்ணீர் வந்து கொண்டு இருந்தது. அந்த இடத்தின் அருகில் சென்றபொழுது அந்த பகுதியில் நல்ல நறுமணம் வீசியது. அந்த நறுமணத்தின் காரணம் என்னவென்று சுற்றி பார்த்தார் பட்டி. இருந்தாலும் காரணம் எதுவும் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையிலேயே அந்த சுனையின் அருகில் உச்சிக்காளி அம்மன் தவம் செய்து கொண்டு இருந்தாள். பட்டிக்கு அது தெரியாமல் சுனையில் இருந்த தண்ணீரை எடுத்து வந்து விக்ரமாதித்தனிடம் கொடுத்தார். அந்த தண்ணீரை குடித்தவுடன் விக்ரமாதித்தனுக்கு தூக்கம் தூக்கமாக வந்தது. அதனால் அந்த மரத்தடியிலேயே உறங்க நினைத்தார். அதனால் பட்டியை காவலுக்கு இருக்கும்படி கூறினார் விக்ரமாதித்தன். அப்போது விக்ரமாதித்தன் கனவில் மகாகாளி தோன்றினாள். பட்டி, உனக்கு தண்ணீர் கொண்டு வந்த இடத்தின் அருகே நான் தவம் செய்கிறேன். நான் தவம் செய்யும் இடத்தில் எனக்கு கோவில் எழுப்பு என்று விக்ரமாதித்தன் கனவில் உச்சிக்காளி அம்மன் கூறினார். தூக்கம் கலைந்தது. தாம் கண்ட கனவை பட்டியிடம் கூறினார் விக்ரமாதித்தன். ஆம் அரசே, சுனையின் அருகில் சென்றபோது தெய்வீக மணம் வீசியது. அப்போது அந்த இடத்தில் ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது என்பதை நான் உணர்ந்தேன் என்றார் பட்டி. உடனே கோவில் கட்டும் பணியை துவங்க ஏற்பாடு செய்தார் விக்ரமாதித்தன். கோவில் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டது. அந்த ஆலயத்தின் மகாகாளி அம்மனை பிரதிஷ்டை செய்தார். அதற்கு உஜ்ஜயினி மகாகாளி என்று பெயர் சூட்டினார். அத்துடன் அம்மனுக்கு காணிக்கையாக ஏராளமான தங்க நகைகளையும் தங்க கட்டிகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் தந்தார் அரசர் விக்ரமாதித்தன். பல பொன் நகைகளையும் நவரத்தினங்களையும் அந்த கோவிலை சுற்றி புதைத்து பாதுகாப்பாக வைத்தார் அரசர். விக்ரமாதித்தனுக்கு பிறகு அந்த கோவிலை சரியாக பராமரிக்காமல் போனது. இதனால் அந்த கோவில் சிதிலம் அடைந்தது. கோவில் தான் சிதிலம் அடைந்ததை தவிர அந்த கோவிலில் இருந்த உஜ்ஜயினி என்ற உச்சிக்காளி அம்மன் சக்தி மட்டும் குறையவே இல்லைங்க. விக்ரமாதித்தன் புதைத்து வைத்திருந்த தங்க புதையல்களை தன்னுடைய காவலர்களையும் பூதங்களின் படைகளை துணையுடன் காத்து வந்தாள் உச்சிக்காளி அம்மன். பிறகு ஒரு சமயம் அந்த புதையல்கள் உள்ள இடத்தை பற்றி தன் பக்தர் ஒருவரிடம் சொன்னார் உச்சிக்காளி அம்மன். யார் அந்த அதிர்ஷ்டசாலி சொல்கின்றேன் கேளுங்கள். அயோத்தி பட்டினத்தில் நம்பியான் என்ற ஏழை பிராமணர் ஒருவர் இருந்தார். அவர் உஜ்ஜயினி காளி பக்தர். ஏழு பெண் பிள்ளைகளை பெற்றிருக்கிறேன், அவர்களை எப்படி கரை சேர்ப்பேன் என்று தினம் தினம் காளியிடம் புலம்பினார். அதே சமயம் அயோத்தியில் பஞ்சம் உண்டானது. ஒரு நாள் அவர் கனவில் உச்சிக்காளியம்மன் தோன்றி தென்னாட்டின் உஜ்ஜயினி பகுதியில் உள்ள என் கோவிலுக்கு வா என்று கட்டளையிட்டார். இதனால் பல முயற்சி செய்து எப்படியோ அந்த உச்சிக்காளியம்மன் கோவிலுக்கு வந்தார். அந்த கோவிலின் தர்ம கர்த்தாக்களின் நட்பை பெற்று உச்சிக்காளியம்மன் கோவில் குருக்களாக பணியில் சேர்ந்தார். காளி பக்தரான நம்பியான் நம்பியானின் ஏழு பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் வயது வந்தது. என் மகள்களுக்கு திருமணம் செய்து தரும் அளவு வசதி இல்லையே என்று உச்சிக்காளி அம்மன் முன் பலமுறை கண்ணீர் விட்டு அழுதார் நம்பியான். மகாகாளி நம்பியானுக்கு கருணை காட்டினார். ஒரு நாள் கூட தவறாமல் தனக்கு அன்புடன் பூஜிக்கும் நம்பியானுக்கு நல்ல வழி காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் உச்சிக்காளி அம்மன் பிராமணர் கனவில் தோன்றி இந்த கோவிலின் அருகே ஒரு இடத்தில் மன்னர் விக்ரமாதித்தன் புதைத்து வைத்துவிட்டு சென்ற தங்க புதையல் இருக்கிறது, அதை எடுத்துக்கொண்டு உன் மகள்களுக்கு திருமண ஏற்பாடு செய் என்றாள் காளிதேவி. நம்பியான் தூக்கம் கலைந்து அவசர அவசரமாக கோவிலுக்கு சென்று உச்சிக்காளியம்மன் கூறிய இடத்தை தோண்டி பார்த்தார். காளிதேவி கூறியதைப் போல் தங்க கட்டிகள் கிடைத்தது. அந்த தங்க கட்டிகளை பக்கத்து ஊருக்கு எடுத்துச் சென்று விற்கலாம் என்ற எண்ணத்தில் பக்கத்து ஊருக்கு சென்று விற்க முயன்றார். நம்பியான் ஊருக்கு புதியவர் என்பதால் அந்த ஊர்க்காரர்கள் யாரும் நம்பியானிடம் இருந்து நகை வாங்க முன் வரவில்லை. நம்பியானை ஒரு வெள்ளைக்கார அதிகாரி குதிரையில் இருந்து பார்த்தபடி கவனித்துக் கொண்டு இருந்தார். பிறகு அந்த வெள்ளைக்காரர் அதிகாரி நம்பியான் அருகில் வந்து, யார் நீ? ஏன் ஒவ்வொரு நகை கடையாக ஏறுகிறாய்? உன் பையில் என்ன இருக்கிறது? காட்டு அதை என்றார் அதிகாரத்துடன். அதிகாரின் அதட்டலுக்கு பயந்து போன நம்பியான் தன் கையில் இருந்த பையை திறந்து காட்டினார். அந்த பை நிறைய தங்க கட்டிகள் இருப்பதைக் கண்ட வெள்ளைக்காரர் அதிகாரி அதிர்ச்சியடைந்தார். பை நிறைய தங்க கட்டிகளை வைத்து சுற்றி கொண்டு இருக்கிறானே, இவன் திருடனாக இருப்பானோ என்று அவர் கைப்பையில் இருப்பது திருட்டு நகையாக இருக்குமோ என்று கருதினார் அந்த அதிகாரி. நம்பியானை தன் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று அடித்து உதைத்து துன்புறுத்தி, உண்மையை சொல், இது யாருடைய தங்க கட்டிகள்? உண்மையை ஒப்புக்கொண்டால் தண்டனை குறைவாக இருக்கும் என்று நம்பியானை அதட்டினார் அந்த வெள்ளைக்கார அதிகாரி. வலி தாங்க முடியாமல், ஐயா, நான் பக்கத்து ஊரில் உள்ள உஜ்ஜயினி மகாகாளி கோவில் குருக்கள். என் மகளின் திருமண செலவுக்காக இந்த தங்க கட்டிகள் அனைத்தும் உஜ்ஜயினி மகாகாளி என்கின்ற அந்த உச்சிக்காளி அம்மனே கொடுத்தது. வேண்டுமானால் நீங்கள் என்னுடன் என் ஊருக்கு வாருங்கள், நான் சொல்லுவது அனைத்தும் உண்மை என்று நிரூபிக்கிறேன் என்று கூறினார் நம்பியான். அந்த வெள்ளைக்காரர் அதிகாரியும் மேலும் சில அதிகாரிகளும் பிராமணர் கூறுவது உண்மையா என அறிய நம்பியானை அழைத்து கொண்டு உச்சிக்காளியம்மன் கோவிலுக்கு வந்தார்கள். நம்பியான் அடையாளம் காட்டிய இடங்களை தோண்டினார்கள். நிறைய தங்க கட்டிகள் கிடைத்தது. இதனால் இன்னும் அந்த கோவிலை சுற்றி தோண்டினார்கள். தோண்ட தோண்ட தங்கம் கிடைத்து கொண்டே இருந்தது. அதனால் முடிந்ததை எடுத்துக்கொண்டு செல்ல முயன்றனர் வெள்ளைக்காரர்கள். அப்போது உச்சிக்காளியம்மன் பெரும் கோபம் கொண்டாள். அந்த வெள்ளைக்காரர் அதிகாரிகளையும் அவர்களுடன் வந்த பணியாளர்களையும் ஓட ஓட விரட்டி பேய்ப்படைகளை ஏவினாள். எங்கிருந்தோ பல கற்கள் வெள்ளைக்கார அதிகாரிகள் மீதும் பணியாளர்கள் மீதும் விழுந்தது. கற்கள் அதிகமாக தொடர்ந்து வேகமாக வந்து கொண்டு இருந்தபடி இருந்தது. கல்லடி தாங்காமல் அதிகாரிகளும் பணியாளர்களும் விட்டால் போதும் என்று கோவிலை விட்டு ஓடினார்கள். நம்பியானுக்கு மகாகாளி உதவியதையும் வெள்ளையர்களை கோவிலை விட்டு மகாகாளி துரத்தி அடித்ததையும் பார்த்த ஊர் பெரியவர்கள் நம்பியானின் ஏழு மகள்களுக்கும் நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஊர் விட்டு ஊர் வந்து என்ன செய்ய போகிறோமோ என்ற கவலையில் இருந்தேன். ஆனால் உச்சிக்காளியம்மன் என்னை காப்பாற்றி என் மகள்களுக்கு திருமண பாக்கியம் தந்து எங்களுக்கும் வசதியான வாழ்க்கை தருவாள் என்று கனவிலும் நினைக்கவில்லை. எல்லாம் உச்சிக்காளியம்மன் என்கின்ற உஜ்ஜயினி காளியம்மன் மகிமையே என்று மகிழ்ந்து மகாகாளியை போற்றி தன் சேவையை வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தார். உச்சிக்காளியம்மனை வணங்கினால் எதிரிகள் தொல்லை விலகும், உஷ்ணத்தால் வரும் நோய் அண்டாது, செய்வினை பில்லி சூன்யம் போன்ற மாந்திரிக பாதிப்பும் அண்டாது. மொத்தத்தில் உச்சமான வாழ்க்கையை நிச்சயம் உச்சிக்காளியம்மன் என்கின்ற உஜ்ஜயினி காளியம்மன் தன் பக்தர்களுக்கு தருவார். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.